ரீசன் சும்மாவே சம்மந்தமே இல்லாமல் சிம்மம் என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஹேட்ரட்னஸ் இருக்கும், சம்மந்தமே இல்லாமையே இருக்கும். எனக்கு இவங்களை பிடிக்கலைன்னா எனக்கு இவங்க பிடிக்கல, என்ன ரீசன் கேட்டால் அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அது என்ன அப்படின்னா, அது வந்து அந்த இருள், அந்த இருண்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்காது. இப்போ என்ன ஆகும்னா, அந்த சனி சம்மந்தப்பட்டவங்க தான் ஆறுதலாகவே வருவாங்க.
ம்.
அப்போ ஆறுதலாக வரப்போ இது இப்போயாவது ரியலைஸ் பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் இப்போ அது சொல்லும். எல்லாத்தையும் பாருங்கள், சுற்றி கண் விரித்து பாருங்கள், வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது. அதாவது இருள் அப்படின்னு அந்த டார்க்குன்னு எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கு கலப்படம் கிடையாதும்பாங்க.
ம்.
இருளுக்கு கலப்படம் கிடையாது, வெளிச்சத்துக்கு தான் எல்லா கலப்படமும் உண்டு. ஏன்னா இருளில் எல்லாமே ஒன்று தான். அப்படிங்கிறப்போ அந்த இருள் எவ்வளவு ஒரு நல்ல விஷயம், எவ்வளோ உண்மை கலந்திருக்கு அந்த இருள் அப்படிங்கிறது தான் வந்து இந்த சனி இன்னும் சொல்லும் சிம்மத்துக்கு. அது வந்து எப்படி சொல்லும், இப்படியெல்லாம் உட்கார வச்சு தான் சொல்லும். ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு கொண்டு போய் எங்கெல்லாம் நம்ம பணத்தை விட்டோம், எங்கெல்லாம் இந்த எம்ப்ளாயை நம்ம இப்படி பண்ணணும், எப்படிலாம் இவனை நம்ம வந்து குறைச்சி மதிப்பிட்டோம், இப்படி நம்ம தெரியாமல் குறைச்சி மதிப்பிட்டோம், பேசாமல் அவனுக்கே கொடுத்துருந்தா அவன் நம்மளுக்கு கண்ட்ரோலாகவே இருந்திருப்பானே, இப்போ இவங்கெல்லாம் நம்மளை தூக்கி சாப்பிட்டுட்டு போயிட்டாங்களேன்னு ஒரு மாதிரி ஒரு மன உளைச்சல் கொடுக்கும்.